எல்லாம் வல்ல என் அப்பன் சிவனே போற்றி, என் தாய் பராசக்தியே போற்றி, என்னை வாழ வைத்து கொண்டிருக்கும் கணக்கன்பட்டி ஐயாவே போற்றி. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பு நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கணக்கன்பட்டி ஐயாவுடைய ஆசீர்வாதங்கள் என்றும் உங்களுடைய உள்ளத்திலும் உங்களுடைய இல்லத்திலும் சிரஞ்சீவியாக என்றும் அவருடைய ஆசீர்வாதங்கள் இருக்கும். ஈஸ்வரா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் எங்களை தெரிவித்துக் கொள்வதுடன், இந்த வீடியோவில் பல நண்பர்கள் நான் வெளிப்படுத்தக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களையும் பார்த்து பல நண்பர்கள் வாழ்த்துக்கள் சொல்கிறீங்க. மற்றும் அவருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள், அதாவது கஷ்டம், துன்பம், துயரம், வேதனைகள் போன்ற விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறீங்க. அதாவது கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துகிறீங்க. அவைகளை பார்க்கும்போது மனதிற்கு ஒரு பக்கம் வருத்தமாக இருக்கிறது. தங்களுக்கு என்ன மாதிரியான ஆதரவு உங்களோட மனதிற்கு எப்படி சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை. எந்த ஒரு சூழ்நிலையிலும் தங்களுடைய மனதை கவலைப்படுத்தி கொள்ளாதீங்க. கணக்கன்பட்டி ஐயாவு மேலே இருக்கக்கூடிய பக்தி நம்பிக்கை என்றும் வீண் போகாது. நிகழ்ச்சியை தொடர்ந்து உங்களுக்காக ஒளிபரப்பி கொண்டு இருக்கும் என்னுடைய வாழ்விலும் பல கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், பல விஷயங்கள் எனக்கும் உண்டு. இருப்பினும் கணக்கன்பட்டி ஐயா மேல் இருக்கக்கூடிய பக்தி, அந்த நம்பிக்கை என்றும் எனக்கு வீண் போவதில்லை. ஏன் என்றால் கணக்கன்பட்டி ஐயாவுடைய ஆற்றல் அனுகிரகங்களை உணர்ந்து அவரை என் மனதிற்குள் இருக்க பிடித்து கொண்டேன். கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் என்னுடைய உள்ளத்திலும் என்னுடைய இல்லத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் என்னுடைய இல்லத்தில் மட்டுமல்ல, என்னுடைய உள்ளத்தில் மட்டுமல்ல, இந்த உலகில் இருக்கக்கூடிய பல ஆயிரம் கோடியான பக்தர்கள் கணக்கன்பட்டி ஐயா அவர்களுக்கு உண்டு, பரவி இருக்காங்க. அனைவருடைய வாழ்க்கையிலும் கணக்கன்பட்டி ஐயா அவருடைய அனுகிரகங்கள், அவருடைய ஆசீர்வாதங்கள் என்றும் உங்களுக்கு இருக்கும். அவருடைய அனுகிரகங்கள் உங்களுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் சிரஞ்சீவாக வாழ்ந்து கொண்டு இருப்பார். அதனால் எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் தயவு செய்து வருத்தப்படாதீங்க. இதற்கு முன்பு ஒரு வீடியோ தங்களுக்காக வெளிப்படுத்தினேன். கலியுகத்தில் மனித ரூபத்தில் வந்திருக்கும் கணக்கன்பட்டி ஐயா அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்க்காதவர்கள் அந்த வீடியோவை தயவுசெய்து பாருங்கள். அதோடைய லிங்க் கீழே நான் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். பார்த்தவர்களுக்கு புரியும், பார்க்காதவர்கள் அந்த வீடியோவை தயவுசெய்து பாருங்கள். அந்த வீடியோவில் என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னா, சில மனிதர்கள் ஏதோ ஒரு சில விஷயங்கள் கணக்கன்பட்டி ஐயா மேலே பிரார்த்தனைகள் வைக்கிறீங்க, அது உடனே நிறைவேறாமல் கொஞ்சம் கால தாமதங்கள் இருக்குது, மனம் வருத்தம் அடைகிறது. இது ஒரு இயல்பான ஒரு விஷயம்தான். என்னையும் நான் என்னை எடுத்துக்கொண்டாலும் என்னுடைய மனதிலும் சில காரியங்கள் உடனே நடக்காத சமயத்தில் என்னுடைய மனமும் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கும். இது சராசரி மனிதராக இருக்கக்கூடிய நமக்கு வந்து அது இந்த மாதிரி தோன்றுவது வந்து ஒரு இயல்பு தான். பாதிக்கப்பட்டவர்களுடைய உள்ளம் எந்த அளவுக்கு துடிக்கும், வருத்தமாகும், கவலை கொள்ளும் என்றது எனக்கும் தெரியும். இருப்பினும் கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து என்றும் நம்மளை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. அதை நான் உணர்ந்திருக்கேன். சற்று காலதாமங்கள் இழுத்தாலும் அது சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த விஷயங்களை வந்து நிறைவேற்றி வச்சுருவார். அப்படி இல்லைன்னா வேறு ஒரு விதத்தில் அதை நிச்சயமாக வந்து நிறைவேற்றி வைத்துருவார். பெற்றவருக்கு தெரியும் நிச்சயமாக பிள்ளையோட அருமை. பிள்ளை வந்து ஒரு விஷயம் ஒன்று நம்ம கேட்கிறது அப்படின்னா அது நல்ல விஷயமா கெட்ட விஷயமான்றது அந்த குழந்தைகளுக்கு தெரியாது. ஆனால் பெற்றோர்களுக்கு தெரியும். எதை எந்த நேரத்தில் அந்த குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்றது பெற்றோர்களுக்கு தெரியும். அது போன்று தான் கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து நமக்கு எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும் என்றது கணக்கன்பட்டி ஐயா அவர்களுக்கு நிச்சயமாக கண்டிப்பாக தெரியும். கணக்கன்பட்டி அப்படின்றது அந்த கணக்கு போட்டு கணித்து பார்க்கக்கூடிய நிலையில் இருக்கிறவர் தான் சித்தமாருடைய நிலை. அந்த நிலையில் தான் அந்த ஊருக்கு தகுந்தவாறும் கணக்கன்பட்டி ஐயா அவருடைய சூட்சமும் அதுதான். யாருக்கு எந்த நேரத்தில் என்ன விஷயம்ன்றது கரெக்டாக கணிப்பு போட்டு வச்சுப்பார். அதனால் தயவு செய்து என்னோட அன்பான வேண்டுகோள், எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் தங்களுடைய மனதில் கவலை கொள்ளாதீங்க, நம்பிக்கை வைங்க. நிச்சயமாக அவர் வந்து உங்களுக்காக நிறைவேற்றி வைப்பார். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து காலதாமதங்கள் நடக்குது, சில விஷயங்கள் நிறைவேறாமையே போகிறது அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து கணக்கன்பட்டி ஐயாவிற்கு தெரியுன்றது ஒரு விஷயம் இருக்கட்டும். சராசரியாக இருக்கக்கூடிய நம்ம மனிதர்களாகிய நாம் தங்களுக்கு இந்த சிறியவன் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நண்பர்கள் என்னுடைய வயதில் மூத்தவர்களாக இருக்கலாம், இளையவர்களாக இருக்கலாம், ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், எல்லோருக்கும் எல்லா விதத்திலுமே நான் ஒரு அடிப்படையில் நான் ஒரு மிக சிறியவன், ஒரு புள்ளி தான் நான். மகத்துவான நிலையுடையவர் யாருன்னா கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் தான். நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் பல அன்பு பக்தர்கள் பலர் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் தங்களுடைய அன்பு தான் உயர்ந்தது. ஏன்னா நானே பல வீடியோக்கள் வந்து பல கணக்கன்பட்டி ஐயா அவருடைய அந்த அன்பு பக்தியை பார்க்குறேன், மெய் செழித்து போகிறது. அவருங்க கணக்கன்பட்டி ஐயா மேலே வைத்திருக்க அந்த அன்பு பக்தியை பார்க்கும்போது நானாக ஒரு சராசரி ஒரு மனிதராகத்தான் தெளிகிறேன். அது உண்மை. இருப்பினும் என்னுடைய மனதில் தோன்றிய ஒரு சிறு விஷயத்தை மட்டும் தங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அது எந்த ஒரு விதத்திலும் என்னை தவறாக நினைக்க வேண்டாம். அது தவறான ஒரு விஷயம் கிடையாது. அதாவது அறிவு வாய்ந்தவன்ற நிலையிலிருந்து நான் பேசவில்லை, ஒரு சிறியவன் தான். அறிவுக்கு நான் சிறியவன் தான்.
அந்த நிலையில் யாரும் நமக்கு வேணுன்றது மாதிரி இல்லாமல் அன்புக்கு சொல்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களும் என் அன்புக்குரியவர்கள். அந்த அன்புக்கு இந்த சிறியவன் ஒரு சிறு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். இறைவன் இந்த சிறியவனுக்கு உணர்த்திய விஷயம், நான் சிறு வயதிலிருந்து இந்த ஆன்மீக லைனில் அடிப்படையில் இருந்து வந்திருக்கனால இறைவனோட அனுக்கிரகங்கள் பல விஷயங்கள் வந்து உணர்த்திருக்காங்க. அந்த அவங்க உணர்த்தின விஷயத்தில் ஒன்று தங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அது என்ன விஷயம் அப்படின்னா, நாம் இதற்கு முன்பு எத்தனையோ பிறவிகளை நாம் எடுத்திருப்போம். ஒரு மனிதன் வந்து ஒரு பிறவி எடுக்கிறான் அப்படின்னா அந்த பிறவி எடுப்பதுக்கு காரணம் மூலப்பொருள் என்னன்னா கர்ம வினை தான். பிறவிக்கு முன்பு எத்தனையோ பிறவிகள் எடுத்திருக்கோமோ அந்த பிறவிகளில் நாம் என்னென்ன விஷயங்கள் எப்படி அடிப்படையில் இருந்து வந்தோம்ன்றது இப்பிறவியில் நமக்கு எந்த ஒரு ஞாபக சக்தியும் நமக்கு இருக்காது. அந்த பலாப்பழம் இந்த பிறவிலேருந்து நமக்கு வந்து தொடரும். அது மட்டும் இல்லை, நம்முடைய முன்னோர்கள் பித்தோர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் தகப்பனாரோ தாய் தாத்தா ஐயா பாட்டன் முப்பாட்டன் இப்படி நம்முடைய முன்னோர்கள் செய்த விஷயங்கள் நல் விஷயங்களுக்கும் கெட்ட விஷயங்களும் இருக்கும். அதோடைய பிரதிபலன் என்னவோ அந்த பலன் வந்து நம்மளை தொடரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி நம் இதற்கு முன்பு எடுக்கப்பட்ட பிறவிகளிலிருந்து எத்தனைய பிறவிகளோ என்னென்ன விஷயங்களோ அதையும் சேர்ந்து இந்த பிறவியில் நம்ம தொடர்ந்து வரும். இப்படி எல்லா விஷயமும் ஒன்று சேர்ந்து இப்பிறவியில் நமக்கு வரும். இப்பிறவியில் மட்டுமில்லை, இதற்கு அடுத்து நாம் இன்னும் எத்தனை எத்தனை ஜென்மங்கள் எடுக்கப் போகிறோம்ன்றது இறைவனுக்கு மட்டுமே தெரியும். இப்பிறவியில் மட்டும் கடந்த விஷயங்கள் அத்தனையும் இப்பிறவிலோடு முடிப்போமான அதுவும் கிடையாது. இதற்கு அடுத்தும் இன்னும் நாம் எத்தனையோ பிறவிகள் எடுக்கப் போகிறோம். அதுலேயும் நமக்கு விஷயம் பலாப்பழம் வந்து நமக்கு தொடர்ந்து தான் செய்யும். ஆகையால் நம்முடைய கர்ம வினை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து எப்போ ஒரு மனிதனுக்கு வந்து முடிவடைகிறதோ அப்போ அவர்கள் வந்து மறுபிறப்பு இல்லாமல் இறைவனிடம் ஐக்கியமாக இருவார்கள். நம்ம கர்ம வினை தொடர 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 நாம் அடுத்து அடுத்து பிறவியில் எடுத்துக்கொண்டே தான் இருப்போம். இதை நாம் வணங்கக்கூடியது இறைவன் வந்து சித்தமார்கள் வந்து எல்லோருமே எனக்கு உணர்த்தப்பட்ட விஷயங்கள் தான் இது. ஆகையால் வந்து நாம் இப்பிறவியில் வந்து நாம் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் இவைகள்லாம் நம்ம எந்த அளவுக்கு நாம் அனுபவிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய கர்ம வினைகள் வந்து கழித்து கொண்டு இருக்கிறோம் என்றுதான் சாத்தியம். ஆகையால் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் என் அன்பு உள்ளங்களே, நண்பர்களே, இந்த சிறியவன் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை ஒரு நிமிடம் யோசிச்சு பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நம்ம எவ்வளோக்கு அளவு கஷ்டங்களை அனுபவிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம் கர்மவினைகள் தொலைத்து கொண்டு இருக்கிறோம் என்று அந்த எண்ணத்தை நம்முடைய மனதிற்குள் உறுதி கொள்ளுங்கள். அதுதான் சாத்தியம், அதுதான் உண்மை. எத்தனையோ வாழும் சித்தர்கள் இருந்து ஜீவசமாதி அடைஞ்சுப்பாங்க. ஜீவசமாதி அடைவதற்கு முன்பு எத்தனையோ சித்தமார்கள் வந்து தன்னை தேடி வரக்கூடிய பல பக்தருடைய குறைகளை தீர்த்தவர்கள் ஏன் தனக்குன்னு இருக்கக்கூடிய அந்த பிரதிபலத்தை வந்து ஏன் அவர் வந்து தீர்த்து கொள்ளாமல் அனுபவித்து வந்திருப்பாங்கன்றதை சற்று ஒரு நிமிடம் யோசிச்சு பாருங்கள். ஊர் உலகத்திலிருந்து வரக்கூடிய பல பக்தருடைய விஷயங்களை தீர்த்தவர்கள் ஏன் தன்னுடைய விஷயத்தை அவர் ஏன் தீர்க்கவில்லை? ஏன் அப்படின்னா தன்னுடைய கர்ம வினையை அவ வந்து இப்பிறவியில் தொலைத்து விட்டாதான் அவர்கள் மறு ஜென்மம் எடுக்காமல் இறைவனுடன் ஐக்கியமாகலாம் என்றதை அவர் உணர்ந்து விட்டார்கள். ஆகையால் தான் மற்றவர்கள் தன்னை தேடி வரக்கூடிய பக்தர்களுடைய கர்ம வினையை தொலைத்து விட்டு அவருடைய கர்ம வினைகளையே தான் எடுத்தும் கொண்டு தன்னோட கர்ம வினையின் அணிவித்து கொண்டும் அவர் வாழ்ந்து இறைவனோடு ஐக்கியமாகிறார்கள். இதை சித்தமார்களுடைய நிலை சூட்சுமம். ஆகையால் வந்து நாம் இப்பிறவியில் நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு தன்னுடைய கஷ்டம், துன்பம், துயரங்கு, வேதனைகள் வந்து அனுபவிக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் நம்முடைய கர்ம வினைகளை தொலைத்து கொண்டு இருக்கிறோம்ன்றதை மனதார உணர்ந்து விடுங்கள். நம்முடைய பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகவில்லையே, நம்மளோட பிள்ளைக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கவில்லையே, நம் பிள்ளைக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லையே, இப்படி ஏதோ ஒரு விதத்தில் தன்னுடைய மனம் வந்து வருந்தி கொண்டு இருக்கும். தனக்கும் ஒரு திருமணம் ஆகலை, ஒரு வேலை வெட்டி கிடைக்கல, ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை, இப்படி ஏதோ ஒரு விதத்தில் ஒரு நோய் நொடிகள் இருக்குது, அது தீரவில்லையே அப்படின்னு ஏதோ ஒரு விதத்தில் வந்து நம்ம மனம் வந்து தவிச்சு கொண்டு இருக்கும். ஆகையா நாம் வந்து இந்த மாதிரி சித்தமார்களையோ இறைவனையோ அவர்களுடைய இணைஞ்சு அவரோட பிரார்த்தனை வைப்பது தானே சேர்ந்து தான். ஆனால் உடனே அவர்கள் தீர்க்கவில்லையே என்று தன்னுடைய மனதில் வருத்தி கொள்ள வேண்டாம் தயவுசெய்து. நிச்சயமாக சித்தமார்கள் வந்து தீர்த்து வைப்பாங்க. அதிலையும் ஸ்பெஷலிஸ்டாக வரக்கூடியவர் தான் நம்முடைய கணக்கன்பட்டி ஐயா அவர்கள். நிச்சயமாக கொஞ்சம் காலம் தாமதம் ஆகுதுன்னா அதற்கு நிச்சயமாக ஒரு மூலப்பொருள் காரணம் கண்டிப்பாக இருக்கும். விரைவில் உங்களுக்கு அந்த காரியம் வெற்றி அடையும். உங்கள் எல்லோருக்கும் என் மனதார கணக்கன்பட்டி ஐயாவிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வருத்தம் கொள்ள வேண்டாம், நம்பிக்கை மட்டும் தயவுசெய்து இடம் பெற வேண்டாம். எல்லாம் வல்ல கணக்கன்பட்டி ஐயாவே சரணம். இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் என் மனதார வேண்டி வணங்குகிறேன். நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். மற்றொரு விஷயத்தில் நாம் சந்திப்போம். ஈஸ்வரா.